அனைவருக்கும் வணக்கம். நான் ரவிசங்கர், ALP astrologer, ALP vastu consultant, Chennai மேடவாக்கத்திலிருந்து. இந்த பதிவு ALP வாஸ்து வகுப்பை பற்றிய ஒரு பதிவு ஆகும். இந்த பதிவை தொடர்வதற்கு முன் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த எனது ஆசான் முனைவர் திரு சி. Pothuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி இந்த பதிவை நான் தொடர்கிறேன். ALP வாஸ்து. ALP வாஸ்து என்பது அட்சயலக்ன பத்ததியின் ஒரு புதிய பிரம்மாண்டம் எனவே கொள்ளலாம். ALP வாஸ்துவிற்கும் பொதுவான வாஸ்து முறைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ALP வாஸ்து என்பது ஒரு எளிமை. ALP வாஸ்து என்பது ஒரு புரிதல். ALP வாஸ்து என்பது எனது ஆசான் கூறுவது போன்று உணர்வதும் உணர்த்துதலும் ஆகும். இதனை நாம் ஒரு உதாரணத்தோடு இங்கு காணலாம். உதாரணமாக ALP லக்னம் Kumbam என கொள்வோம். ALP நட்சத்திர புள்ளி சதயம் 4ஆம் பாதம் என வைத்துக் கொள்வோம். சதயத்தின் நாயகன் ராகு 8இல் உள்ளார். ஜாதகர் எவ்வாறு உள்ளார்? ஜாதகர் தீராத பிரச்சனையில் உள்ளார். ஜாதகர் தீராத கடனில் உள்ளார். அல்லது ஜாதகர் தீராத நோயில் உள்ளார் என கொள்ளலாம். உண்மையில் ஜாதகர் மீளா கடனில் தான் இருந்தார். ஜாதகரின் வீடு கும்பத்திற்கு 4ஆம் வீடு Rishabam. ரிஷபத்தின் நாயகன் சுக்கிரன் ரிஷபத்திலேயே உள்ளார். எவ்வாறு உள்ளார்? தனது சொந்த வீட்டில், ஆட்சி வீட்டில் நன்றாக உள்ளார். வீட்டிற்கு ஜாதகர் எவ்வாறு உள்ளார்? வீட்டிற்கு ஜாதகர் 5ஆம் வீட்டில் நன்றாக தான் உள்ளார். Rishabam வீடு என கொள்ளும் பொழுது வீட்டின் தலைவாசல் தெற்கை குறிகாட்டுகிறது. மேலும் உதாரணமாக ராகு பகவான் மட்டும் எடுத்துக்கொள்வோம். ராகுவை வைத்து ஆதிபத்திய ரீதியாகவும் காரகத்துவ ரீதியாகவும் எவ்வாறு உள்ளது என காணலாம். ராகு பகவான் என்னும் பொழுது தென்மேற்கு திக்குவிற்கு அவர் பொறுப்பாகிறார். வீடு என கொள்ளும் பொழுது மாஸ்டர் பெட்ரூம் என சொல்லும் படுக்கை அறைக்கு ஆதிக்கமுள்ளவராக உள்ளார். எனவே இங்கு தென்மேற்கு திக்குவும் மற்றும் மாஸ்டர் பெட்ரூம் பாதிக்கப்பட்டுள்ளது என கூறலாம். வாஸ்துவை பற்றி பார்க்கும் பொழுது நாம் இங்கு முழுமையாக ஜாதகத்தையே அலசி கொண்டிருக்கின்றோம் என்ற கேள்வி நமக்கு எழுகிறதல்லவா? எனது ஆசான் அடிக்கடி சொல்வார், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆளுமை அவர் இருக்கும் வரை அவர் இருந்த வீடானது மிக மிக பரபரப்புக்கு உரியதாக இருந்தது. அவரின் மறைவிற்கு பிறகு அந்த வீடு முற்றிலும் தலைகீழாக மாறியது. அவ்வாறெனில் ஜாதகர் வீடை தேர்ந்தெடுக்கிறாரா அல்லது வீடு ஜாதகரை தேர்ந்தெடுக்கிறதா? நீங்கள் சொல்வது புரிகிறது. வீடுதான் ஜாதகரை தேர்ந்தெடுக்கிறது.
நான் அந்த வீட்டை சென்று பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஜாதகத்தில் எவ்வாறு இருந்ததோ அதற்கு சற்றும் மாறாமல் வீடு அங்கு இருந்தது. வீட்டின் தலைவாசல் தென் திசையில் தென்மேற்கு திசை கட்டாகி இருந்தது. வடமேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் தவறான இடத்தில் இருந்தது. நாம் வீட்டின் வரைபடமும் பார்க்கவில்லை, வீட்டையும் பார்க்கவில்லை. வீட்டின் முழு வரைபடமும் ஜாதகத்திலேயே தெரிகிறது. ALP வாஸ்து முறையின் மிகப்பெரிய பலமே இதுதான் என கொள்ளலாம். அடுத்ததாக வீட்டில் உள்ள குறைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வது? பொதுவாக வாஸ்து பார்ப்பவர்கள் வீட்டில் உள்ள குறைகள் உள்ள இடங்களை மாற்றி அமைக்க வேண்டும். உதாரணமாக கதவை மாற்ற வேண்டும், ஜன்னலை மாற்ற வேண்டும் என கூறுவார்கள். ஆனால் ALP வாஸ்து முறையில் இடிப்பதற்கோ உடைப்பதற்கோ எந்த ஒரு பரிந்துரையும் கிடையாது. அனைத்தும் மிக சிறிய எளிய பரிகாரங்களின் மூலமாகவே நிவர்த்தி செய்ய முடியும். அதுதான் ALPயின் மற்றொரு பலமும் ஆகும். உதாரணமாக அந்த அறைக்குரிய வண்ணங்களை மாற்றுவதன் மூலமாகவோ அல்லது தெய்வ படங்களை மாற்றுவதன் மூலமாகவோ அந்த குறைகளை மிக எளிதாக நிவர்த்தி செய்ய இயலும். ஆசான் வகுப்பில் 150 ரூபாயில் மிக மிக எளிய பரிகாரங்களை சொல்லி அசத்துவார். அடுத்ததாக திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களை பற்றி கூறியே ஆக வேண்டும். எந்த ஒரு கலையையும் கற்றுத் தேர்வதற்கு மிக சிறந்த ஆசான் தேவை. எந்த ஒரு கடினமான கலையாக இருந்தாலும் சிறந்த ஆசான் இருக்கும் பொழுது அதனை மிக எளிதாக கற்று தேர இயலும். ஐயா அவர்களும் மிக கடினமான விடயங்களையும் மிக மிக எளிய உதாரணங்களோடு வகுப்பில் விளக்குவார். புரிதலின்றி நாங்கள் கேட்கும் கேள்விகளை மிக சிறந்த உதாரணங்களோடு மிக மிக எளிமையாக விளக்கி கூறுவார். இவரின்றி வேறு யார் இருந்தாலும் இந்த கலையை அவ்வளவு எளிதாக கற்று இருக்க இயலுமா என்று தெரியவில்லை. இந்த இடத்தில் நான் எனது நன்றியை ஐயா அவர்களுக்கு உரித்தாகுகிறேன். நன்றி ஐயா. ALP ஒரு கற்பக விருட்சம். இது வாழ்வியலுக்கான அனைத்தையும் தரக்கூடியது. இதில் ALP வாஸ்து என்பது ஒரு கிளை. வாருங்கள், கற்று தேருங்கள், இணையுங்கள் ALP குடும்பத்தோடு பயணிப்போம் இனிதாக. மீண்டும் எனது ஆசானுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.